எந்தன் விழி நீ நீங்கிவிட்டால் குழியில் விழுந்த குழந்தையாய் தவிக்கின்றது. புவியில் கவியாக என்னை மாற்றியது உந்தன் செவி. எந்தன் கையின் மணிக்கட்டுகளில் கட்டுப்போட்டதே உந்தன் விரல்கள். உந்தன் விரல் எந்தன் மணிக்கட்டுகளின் காதல் மணிகளை அடித்தது. அவை உந்தன் நாமத்தை சாமத்திலும் சாந்தமாய் ஒலித்தன. உந்தன் விழியசைந்த நேரம் என் பயணத்தின் பாதை மேடுபள்ளம் இல்லாது சீராக ஆனது. காதல் தேர்வு எழுதிய எந்தன் உள்ளத்தின் பள்ளத்தில் சோர்வு வந்த நேரம் மகிழ்ச்சி வெள்ளமாய் நீ அதில் பாய்ந்தாய். ஒருதலை காதல் என் மனதில் தோன்றியது. எனவே இருதலை கொள்ளி எறும்பாய் ஆனேன். என் காதல் சத்தியாக்கிரகம் உந்தன் மனதை என்னருகே கிரகமாய் சுழல வைத்தது. இரக்கத்தால் இறங்கி வந்த நீ ஒருதலை கொண்ட என் காதல் அரங்கத்தை இருத்தலை ஆக்கினாய். ஒரு கை எழுப்பாத காதல் ஓசை உன் கை சேர்ந்த நேரம் பலமாய் ஒலித்தது. என் காதல் பூங்கா கட்டழகு பூங்காவாய் செழித்தது. அது காலத்தை வெல்லும் காவிய பூக்களை பூத்தது. காதல் திருமகள் எனவே நீ ஆனாய் என் இதய கஜானாவில் காதல் பொற்காசை நீ பொழிந்த நேரம். காதல் கலைமகள் எனவே நீ ஆனாய் கால் வகுப்பின் பேராசிரியையாய் நீ எனக்கு ஆனபோது. காதல் மலைமகள் என்று நீ ஆனாய் காதல் போர்க்களத்தில் நீ போரிட்ட வீராங்கனை ஆனபோது.